Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராஜ்மா பயிர் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாடுக்கு மட்டும் வச்சு சாப்பிடாம நம்ம வந்து சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாம்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ராஜ்மா பயிர் வந்து ஒரு 200 கிராம் அளவு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த 200 கிராம் அளவு வந்து நம்ம ஊற வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் காலையில் பண்ணுறதுக்கு. இது ஊற வைக்கிறதுக்கு நார்மலாக வந்து முன்னாடி வந்து நம்ம தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து அலசிக்கோங்க. அலசிட்டு அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறதுக்கு நல்லா முங்குற அளவுக்கு 2 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஊறும். நைட்டு ஒரு 10 மணிக்கு வச்சுட்டு காலையில் நீங்கள் ஒரு 6 மணிக்கு வேணும் 7 மணிக்கோ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள், நல்லா வந்து ஊறி இருக்கும். கையில் எடுத்து பார்த்தாலே நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் பயிர். இந்த டைமில் வந்து அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க, ஊற வச்ச தண்ணியை. அதுக்கப்புறமேலு ஒரே ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தாலே போதும், நல்லா வந்து பயிர் வந்து வெந்துடும். இதை வந்து ஒரு 3 விசில் நல்லா விட்டுருங்க. 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வந்து பருப்பு நல்லா வந்து வெந்திருக்கும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு. அமைக்க பார்த்தாலே இந்த மாதிரி நல்லா வந்து வெந்திருக்கிறது தெரியும். நெக்ஸ்ட் நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் கொஞ்சம், அப்புறம் பட்டை லவங்கம் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, ஏலக்காய் அதை எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கல்பாசி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு சீரகம் வந்து வெடிக்கிற அளவு வெயிட் பண்ணுங்கள். வெடித்த உடனே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் ஆட் பண்ணால் போதும். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வதக்குற பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தோலோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணுறதுனா தனியாக நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம மிக்சி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கைப்பிடினா இந்த அளவு ஆட் பண்ணாலே போதும். ஒரு பாதி கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக இதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கிண்ட கிண்ட பச்சை வாசனை போகாது. கொஞ்சம் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போயிருக்கும். இப்போ வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
வெங்காயமும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமேலு நம்ம மசாலா ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கலருக்காக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும் நமக்கு. மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு சேர்த்து நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான் அது. நீங்கள் வந்து கலருக்கு வேணும்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கணும். இல்லைனா வந்து நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க மசாலாவை. அதுக்கு கூடவே வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா. அந்த தண்ணி வந்து வெளியிலேருந்து ஆட் பண்ணாதீங்க. நம்ம பயிர் வேக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு கொதி வரணும். அந்த எண்ணெய் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு நம்ம வெளியில் வரணும். இந்த டைம் வந்து நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷம் வைங்க. அந்த எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி வெளியில் பிரிஞ்சு வந்துடும். இந்த டைமில் நமக்கு ஃபுல்லாகவே வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சதுக்கு அப்புறமேல நம்ம ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருந்த ராஜ்மா பயிரை அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே அந்த குக்கர்லேருந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. பயிரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குக்கர்லேயே நல்லா வேக வச்சதுனால இப்போ வந்து நமக்கு வேலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா அந்த தண்ணி நம்ம விட்டுருக்கோம் பார்த்திங்கன்னா, அது வந்து கொஞ்சம் வாசனை வந்து நமக்கு போகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிண்டுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சாலே போதும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, பயிர் வந்து நல்லா குழஞ்சிரும். அதனால் அது ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் வச்சு எடுத்தாலே நல்லா வந்து கொதி வந்திருக்கும். கொதி வந்து நல்லா வந்து பயிரும் வந்திருக்கும், கொஞ்சம் வேகாத பயிரும் நல்லா வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நல்லா அந்த ஃப்ளேவரும் நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ரெடி ஆகிருக்கும். கடைசியாக கஸ்தூரி மெத்தி ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கஸ்தூரி மெத்தியை ஆட் பண்ணுறதுனால லாஸ்ட்டாக வந்து நமக்கு ஆட் பண்ணுறதுனால இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. வெஜிடேரியனில் ப்ரோட்டீன் வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராஜ்மா பயிரில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.